இப்போ முதலாவது என்ன சொல் இப்போ நான் இப்போ சரி ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கு உங்களுக்கு ரத்தம் ரத்த முறை எப்படி செய்யறதை காட்ட போகிறேன். நான் முதல்ல ஆடு போய் அந்த ஃபார்மில் போய் ஆடு பிடிச்சி கொண்டு வந்தாங்க, அந்த அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் இப்போ உங்களுக்கு ரத்த முறை எப்படி செய்யறதை காட்ட போகிறேன். பாருங்க வீடியோ தொடர்ந்து. இப்போ முதலாவது என்ன சொல்லணும்னு சொன்னால் இதுதான் ரத்தம். பாருங்க, ரத்தத்தை பாருங்க, இது ரத்தம். அடுத்தது வந்து ஆட்டு இறைச்சி. ஆட்டு இறைச்சியில நீங்கள் அந்த ஆடு வெட்டின ஆட்டில் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன துண்டுகள், இப்போ மூளையில, ஈரல்ல, இப்போ நுரையீரல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இறைச்சிகள் வெட்டி இந்த ரத்த வரைக்கும் போட்டு செய்தீங்கன்னு சொன்னால் இந்த ரத்த வரை நல்லா இருக்கும். அதை விட அதுக்கு தேவையான சாமான் வெங்காயம் போடணும், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம் அதெல்லாம் போட்டு வதக்கி போட்டு செய்யலாம் நீங்கள். இப்போ நான் இப்போ வெங்காயம் பட்டுற போனதுக்கு போடுறதுக்கு வெங்காயம் பட்டுறேன். வெங்காயம் நிறைய போடணும்னு சொன்னால் வெங்காயம் நிறைய போட்டால் வந்து ரத்த வரை நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை விட ஜஸ்ட் டைம் இருக்கும். சின்ன வெங்காயம் போடுவாங்க ரத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை விட ஜஸ்ட் டைம் இருக்கும் சின்ன வெங்காயம். நாங்கள் இங்கே சின்ன வெங்காயம் இல்லாதபடியாக நாங்கள் இங்கே வந்து இந்த பம்பா வெங்காயத்தில் போடுறோம். பங்காயத்தை பம்பா வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டணும். அந்த ரத்த வரைக்கும் நான் நீல சின்ன சின்ன அப்படிங்கன்னு சொன்னால் அது வதங்கி அவையும் நல்லா, அப்போ நல்லா இருக்கும் ரத்த வரையும். இந்த நான் நான் முதப்ப நான் இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டைம் தான் இப்போ நான் ரத்த வரை செய்ய போறேன். இது சொன்னால் ஊரில் சில பார்த்துருக்கேன். ஊரில் மாமியார்கள் ஆடல் வேண்டி மச்சானாக்கள் வேண்டி வெட்டி போடுறவன் நல்லா ரத்த போடுவோம், நம்ம நல்லா செய்வீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இது நான் மாத்திரம் போய் ஃபார்மில் ஒன்று ஆட்டை வேண்டு ரத்தம் பண்ண வேண்டிய இருந்தபடியாக அந்த ரத்தத்தை கொண்டு வந்து முதல்ல ரத்தம் செய்வோம்னு பார்க்குறேன். பாருங்க நீங்கள். சரியா?
அது பச்சை மிளகாய்.
மற்றது வந்து பச்சை மிளகா அப்போ குருணி சில குருணியாக வெட்டணும். சின்ன சின்ன அப்படின்னா தான் ஆட்டச்சியோட சேரும். அப்போ ஆட்டச்சிக்கு எப்போ உரைப்பு வேணும். உரைப்பு இருந்தால் தான் நல்லா இருக்கும். கொஞ்சம் பச்சை மிளகா கொஞ்சம் கூட போட்டீங்கன்னு சொன்னால் ரத்த வரை நல்லா இருக்கும். ரத்த வரைக்கு ஆட்டின் இறைச்சி கொஞ்சம், மூளை கொஞ்சம், ஈரல் கொஞ்சம், நுரையீரல் கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி வெட்டி போட்டீங்கன்னு சொன்னால் ரத்த வரை இன்னும் நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும் சாப்பிட. மற்றது சின்ன துண்டா வெட்டணும். இறைச்சி எப்போ அந்த இறைச்சியை போடுற ஆட்டு வளவலுக்கு போடுற இறைச்சி வகையில் வந்து சின்ன சின்ன துண்டா வெட்டணும்.
இப்போ இப்போ சத்தம் ரத்தம் வரக்கூடிய சாமான்லாம் ஒழுங்குபடுத்திட்டோம். இது ரத்தம், இது இறைச்சி, இது வெங்காயம், இது பச்சை மிளகாய், அந்த கருவேப்பிலை எனக்கு இதுக்குள்ள. அடுத்தது வந்து பெருஞ்சீரகம், கடுகு, நச்சீரகம் எல்லாம் இருக்கு எனக்கு. இப்போ நாங்கள் ரத்தம் வர வறுக்க போகிறோம். இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்ற முறையை பார்க்க போகிறோம். பாருங்க பார்க்கலாம். போடணும். இப்போ ஒளி ஒளி விடுறேன். கடுகு போடுவோம். அடுத்து வந்து பெருஞ்சீரகம். ரத்த வரைக்கும் கடுகு பெருஞ்சீரகம் வந்து முக்கியமாக போடணும். வெங்காயம் போடுறோம். வெங்காயம் வந்து நிறைய வெட்டி போட்டவங்க ரத்தம் வந்து நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அடுத்து வந்து பச்சை மிளகா போட போகிறேன். வந்து வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கணும். அப்போ வதங்கினா தான் ரத்த வரையில சேரும். அடுத்து வந்து கருவேப்பிலை போடுவோம். கருவேப்பிலை ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கு ரத்த வரங்களுக்கு. கருவேப்பிலை நீங்கள் நிறையா போடலாம். நான் மூணு ரெண்டு போட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொழுப்பு போடுறேன். அடுத்தது வந்து இறைச்சியை போட போகிறேன். இறைச்சியும் கொழுப்பு நல்லா வதங்கின பிறகு தான் நாங்கள் ரத்தத்தை மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறேன்னு சொன்னால் ரத்தத்துக்கு ஆல்ரெடி அங்கே வச்சு வெட்டி எடுக்க போட்டாச்சு ரத்தத்துக்கு. அதனால் இப்போ நான் இதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறேன் இந்த பரவாயில்ல. இப்போ நான் வந்து ஆட்டு ரத்தத்தை வந்து அது கட்டியாக இருக்குது. இப்போ எடுத்து மூணு மாதிரி அதுக்கு மேலே ஆகிட்டு நாங்கள் எடுத்து ரத்தம் எடுத்து அதாவது அப்போ அது கட்டியாக கிடக்கு. கொஞ்சம் தண்ணி விட்டு கலக்க போகிறோம். நல்லா செஞ்சு நல்லா கலக்கிறதா தண்ணியோட சேர்ந்து நல்லா கறி வேணும் ஆட்டு ரத்தம். இப்போ கலக்கி கொண்டிருக்கிறேன் கையால். கட்டி ஆயிடுது ரத்தம். உப்பு ஆல்ரெடி இதுக்கு ஆட் பண்ணியிருந்தாங்க, போட்டுட்டோம் ஆல்ரெடி உப்பு. அதை நான் கரைக்கி போடையில் கொஞ்சம் தான் போட்டேன் நான் அதுக்கு. இதுக்கு ரத்தத்தை வச்சு மிக்ஸ் பண்ணிட்டோம். அப்படி நல்லா நல்லா கிளறி சேர்த்து நல்லா குழாய்க்கணும். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் இருக்குது ரத்தம் வர. இது நாங்கள் எங்களுக்கு அளவாக நாங்கள் மிளகாய் போட்டு பச்சை மிளகாய் வெட்டி போட்டு ஆல்ரெடி நாங்கள் மிக்ஸ் பண்ணிட்டோம், வதக்கிட்டேன். அதனால் நான் இப்போ தூள் ஒன்றும் போடல. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு அளவான தூளை போட்டு மிக்ஸ் பண்ணலாம்.
ரத்த வகை ரெடி ஆகிட்டுது. ரத்த வரை இப்போ நான் முதல்ல செய்த ரத்த வகை இது எல்லாம் போட்டு செய்திருக்கிறேன். நல்லா இருக்கும்னு நம்புறேன். இன்னைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன் எப்படி இருக்கின்றது. ரெடி ஆயிட்டுது. இப்போ நான் இப்போ சாப்பிட்டு பார்க்க போறேன். சாப்பிட்டு பார்த்த மட்டும் உங்களுக்கு சொல்றேன். பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. ரத்த வரை சாப்பிட்டு பார்க்க போறேன். பார்ப்போம் சாப்பிட்டு. ரத்த வரை சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்தது. பட் நான் முதல் முதல் செய்த ரத்த வரை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் எந்த முறை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.